பூமியிலே பிறக்கும் புகையாய் போகும், அது என்ன? விடை பெட்ரோல். இரவும் பகலும் ஓய்வில்லை, படுத்தால் எழுப்ப ஆளில்லை, அது என்ன? விடை இதயம். பொட்டுப்போல் இலை இருக்கும், பொறி போல் பூ பூக்கும், தின்ன காய் காய்க்கும், தின்னா பழம் பழுக்கும், அது என்ன? விடை முருங்கை மரம். என்னை பார்க்க முடியும், ஆனால் எனக்கு எடை கிடையாது. என்னை ஒரு பாத்திரத்தில் போட்டால் அதன் அளவை குறைத்து விடுவேன். நான் யார்? விடை துவாரம். தொட்டுவிட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளிகை ஜன்னல்கள், அது என்ன? தொட்டாச்சுருங்கி செடி. அண்டமென்ற பெயருண்டு, அடைகாத்தால் குஞ்சும் உண்டு, அது என்ன? விடை முட்டை. ஒற்றைக்காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான், அவன் யார்? விடை பம்பரம். காலை கடிக்கும் செருப்பல்ல, காவல் காக்கும் நாயல்ல, அது என்ன? விடை முள். ஆகாயத்தில் பறக்கும், அக்கம் பக்கம் போகாது, அது என்ன? விடை கொடி. பிறந்தது முதல் வயிற்றாலே போகிறது, அது என்ன? விடை பாம்பு. ஒளி கொடுக்கும் விளக்கு அல்ல, சூடு கொடுக்கும் தீ அல்ல, பளபளக்கும் தங்கம் அல்ல, அது என்ன? விடை சூரியன்.